நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
மத்திய பாஜக நேற்று பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகளின் பலத்த எதிர்ப்புக்கு மத்தியில் வக்பு சட்ட திருத்த மசோதாவை நிறைவேற்றியது. இதற்கு நாடு முழுவதும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அறிஞர் அண்ணா விளையாட்டரங்கம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வக்பு சட்ட திருத்த மசோதாவை திரும்ப பெற வலியுறுத்தியும் இந்த சட்ட திருத்த மசோதாவை நிறைவேற்றிய பாஜகவின் மத்திய அரசை கண்டித்தும் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் பெண்கள் உட்பட 300க்கும் மேற்பட்ட இந்த கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
வேண்டாம். வக்ஃபு வாரிய சட்ட திருத்தம் எதற்கு? எதற்கு? பராமரிக்கும் குழு வக்ஃபு வாரிய சொத்துக்களை இருக்காது, மத வேற்றுமையை இருக்காது, இருக்காது, இருக்காது. பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
வெற்றி கழக தலைவர் ஆணைப்படியும் எங்கள் பொதுச் செயலாளர் ஓய்வு உழைப்பாளி உசியானந்த அவர்களின் அறிவுறுத்தலின்படியும் இந்த ஆர்ப்பாட்டமானது இஸ்லாமியருக்கு எதிரான சட்ட மசோதாவை திரும்ப பெற கோரி ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கோம். இதுல வந்து என்னன்னா, பொதுக்குழுல ஆல்ரெடி எங்க தலைவர் வந்து இந்த மசோதா நிறைவேற்றக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. 3 நாளைக்கு முன்னாடி சட்ட மசோதா நிறைவேற்றினால இன்னைக்கு போராட்டமா அறிவிச்சு நாங்க எங்க கிழக்கு மாவட்டம், மத்திய மாவட்டம், மேற்கு மாவட்டம் எல்லா மாவட்டம் ஒருங்கிணைந்து இந்த போராட்டத்தை நடத்திட்டு இருக்கோம். இந்த போராட்டம் இதோடைய முடியறதில்லை. இந்த சட்ட மசோதா திருப்பி பெறும் வரை நாங்க போராடுவோம். அப்படி இல்லைன்னா சட்ட ரீதியா சந்திப்போம்னு சொல்லி எங்க தளபதி நேற்று அறிக்கை கொடுத்திருக்கிறாரு. அது நடந்தது, அந்த போராட்டம் நடந்திருக்கும். அந்த போராட்டம் வெற்றி பெற எனக்கு வாழ்த்து தெரிவித்துக்கிறேன்.
இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் நடக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அந்த ரசிகர்கள் எல்லாருமே ஒருங்கிணைஞ்சிருக்காங்களா? இல்ல எப்படி எழுச்சி பாக்குறீங்க?
இல்ல இல்ல, ரசிகர்கள் எல்லாமே ஒன்றிணைந்து தான் வந்திருக்கோம். நாங்க 500 பேர் வந்திருக்கோங்கிற பார்த்தா தெரியுதுல.
அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்தில் இதுக்கு முன்னாடி பல ஆர்ப்பாட்டங்களை பார்த்திருப்பீங்க. நேற்றைய தினம் நைட்டு நம்ம அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு இந்த கூட்டம் கூடுனா அது தமிழக வெற்றி கழகத்தால மட்டும்தான் இந்த கூட்டத்தை இந்த இடத்துல கூட முடியும். யாருக்குமே காசு பணம் கொடுக்காம இந்த கூட்டம் கூடியிருக்கு.
நேற்று நைட்டு தான் சொன்னாங்க. நாங்க இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கோம்.
அண்ணன் பேர் தெரியும்.
என்னுடைய பெயர் சபின், மாவட்ட செயலாளர், மேற்கு மாவட்டம், கன்னியாகுமரி.